எடு எடுங்க சார், பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. எடு எடுன்னு சொல்லியாச்சு, பர்மிஷன் கிடையாது. தெருமுனை கூட்டத்துக்கு தான் பர்மிஷன். ஆர்ஓ அதுக்கு தான் கொடுத்திருக்காரு. ஸ்டேஜ் பிளாக் கிடையாது. ஸ்கூலுக்கு முன்னாடி போட முடியாது. தனித்தனியா நாங்க போட சொல்லுவோம். ரெக்கவரி வண்டி வர சொல்லுங்க. ரெக்கவரி வாங்க, ரெக்கவரி வர சொல்லுங்க. ரெக்கவரி வர சொல்லுங்க. வண்டி எடுத்துக்கலாம் விடுங்க. டிரைவர் எங்க? வண்டி டிரைவர் எங்க? வண்டி டிரைவர் எங்கீங்க? டிரைவர் எங்கீங்க? டிரைவர் வரலன்னா வண்டியோட கேஸ் போடும். வண்டி ஸ்டேஷன்ல போடுவோம்.
டைம் கொடுக்காம பேசிட்டு
ஸ்கூலுங்க, டிரைவர் ஸ்கூலுங்க பிளாக் பண்ணக்கூடாதுங்க. ஸ்கூலுங்க நீங்க பிளாக் பண்ணக்கூடாது.
ஸ்கூலே முடிஞ்சிருச்சு சார். ஸ்கூலே
அது உங்களுக்கு தெரியுமா? ஸ்கூல் முடிஞ்சிருச்சுன்னு சொல்றேன், கேட்டீங்களா? சிஇஓ பர்மிஷன் கொடுத்தாரா?
நமது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ஆர் டி சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னத்தில் உங்களிடம் வாக்கு கேட்டு செந்தமிழ் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று மாலை ஏழு மணிக்கு குப்பை பகுதியில் பொதுக்கூட்டத்தில் பேருரை ஆற்றுகிறார்.
டிரைவர் எங்க? டோர் க்ளோஸ் பண்ணு. க்ளோஸ் பண்ணுங்க சார். பர்மிஷன் கிடையாது. வண்டி டிரைவர் வர சொல்லுங்க. டிரைவர் வர சொல்லுங்க. ஏப்பா போற சார், வண்டியில பாரு.
அனைவரும் வருக வருக உறவுகளே.
டிரைவர் எங்க?
க்ளோஸ் பண்ணாம வண்டி எடுக்க முடியாது சார்.
எங்க டிரைவர் எங்க?
சார், இதை க்ளோஸ் பண்ணாம ரெக்கவரி வண்டி வச்சிருக்கேன் சார்.
எங்க போனாரு?
ரெக்கவரி வண்டி வச்சு எடுங்க சார்.
எடுத்துக்கிறேன்.
எடுங்க சார்.
எடுப்பா.
க்ளோஸ் பண்ணாம எப்படி சார் வண்டி எடுக்க முடியும்?
எடுங்க. ஏப்பா, தெருமுனை யாருமே தெருமுனை கூட்டத்துக்கு யாரும் பர்மிஷன் ஆர்ஓ தான் வாங்கியிருக்கீங்க. ஆர்ஓ ஸ்டேஜ் போட சொன்னாரா? ஆர்ஓ கொடுத்துருக்காரா?
சார் சார் இது வண்டி சார். இத போய் ஸ்டேஜ் இருக்கீங்க. வண்டி சார், இது டாடா ஏசி சார்.
ஏங்க இது என்னங்க? இது பிளாக்குங்க.
சார், டாடா ஏசியோட ஸ்டேஜ்ன்றீங்க.
இதுக்கு பர்மிஷன் இல்லைங்க. நீங்க வாங்கிட்டு வாங்க. இந்த போட்டோ எடுத்து வாங்கிட்டு வாங்க, நான் கொடுத்துக்கிறேன். வாங்கிட்டு வாங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
சரி, டைம் கொடுங்க, டைம் கொடுங்க, டைம் கொடுங்க.
எதுக்கு டைம்?
சரி, போட்டோ எடுத்து நீங்க பர்மிஷன் வாங்க சொல்றீங்கல்ல, நான் வாங்கி கொடுக்குறேன்.
எதுக்குங்க டைம்? நீங்க அதுக்கு ஆல்ரெடி வாங்கிட்டீங்க. தெருமுனை கூட்டத்துக்கு வாங்கிட்டீங்க. ரோடு கேம்பெயினுங்க.
தெருமுனை கூட தான் சார் வாங்கியிருக்கிறோம்.
சார் தெருமுனை கூட்டம் எப்படி சார்?
தெருமுனை கூட்டத்துக்கு வண்டி அலௌடு கிடையாது.
சார் சார் இல்ல சார், ஸ்ட்ரீட்ல வச்சு
ஏன் கிடையாது
வண்டி அலௌடு கிடையாது.
எப்படி சார் பேசுவீங்க?
சார்? சார்,
இப்படியே எதுவுமே
இது பிளாக் பண்ணி அலௌட் பண்ணு.
தமிழ்நாடு ஃபுல்லா பேசிட்டு இருக்கிறோம் சார்.
இல்லைன்னா எப்படி சார் பேசுவீங்க?
நீங்க அது வேணா நீங்க அது தமிழ்நாடு ஃபுல்லா போய் வாங்கிக்கிங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா பேசிட்டு இருக்கோம். நீங்க புதுசா பேசுறீங்களே சார்.
இங்க ஆர்ஓ எந்த பர்மிஷன் புதுசா இல்லைங்க. ஆர்ஓ எந்த பர்மிஷன் கொடுத்தாலும் அதை தான் நாங்க கேட்கிறோம்.
எல்லா கூட்டமும் அப்படிதானே பண்ணிட்டு
எல்லா கூட்டமும்
ஆமா,
இருக்கோம்.
சார் ஸ்டேஜ் பெர்மிஷன் தான் வண்டி வைக்கிறது இயல்பு.
இல்ல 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 இல்ல, இங்க அப்படி கொடுக்கல. உங்களுக்கு நீங்க சம்பந்தம் அதை கேட்டீங்க, நாங்க ஸ்டேஜ் போட விட்டு அதுக்கு பர்மிஷன் கொடுத்தோம்.
முன்னாடியே மீட்டிங் நடத்துறாங்க.
சரியா? டிரைவரை வர சொல்லுங்க, நாங்க வண்டி எடுக்க சொல்லுவோம்.
இல்ல சார்,
அதான் கொஞ்சம் ஓரம் போடுங்க. அப்புறம் நீங்க ஏதாவது யார்கிட்ட அனுமதி கேட்டீங்களோ வாங்கிட்டு வந்து காட்டுங்க.
அவ்வளவுதான். இது கொடுக்கலாம். நீங்க பண்ணீங்கன்னா இதுதான் நடக்கும். அப்புறம் இதுவும் நடக்காது. தெருமுனை கூட்டம் கேன்சல் தான் பண்ணுவோம். என்எஸ்பி வர சொல்லுவோம், அதுவுமே நடக்காது. அழகா பர்மிஷன் கொடுத்துருக்கோம், அதை வயலேட் பண்ணாம அதை நடத்திக்கிங்க.
இல்ல சார், என்ன சார் பர்மிஷன் சொல்லுங்க சார்.
பர்மிஷன் இருக்கு.
எப்படி எப்படி சார்?
செவன் டு நைன் உங்களுக்கு தெருமுனை கூட்டத்துக்கு பர்மிஷன் இருக்கு.
இல்ல சார், தெருமுனை கூட்டத்தை எப்படி சார் நின்னு பேசுறது
கேம்பெயின் வண்டியில வரலாம், வண்டியில இருந்து கேம்பெயின் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் தெருமுனை கூட்டத்துக்கு பண்ணிருக்கீங்க.
அதுக்கு தான் சார் வண்டி போட்டிருக்கேன்.
சார்?
அதைத்தான் அன்னைக்கு பண்ணு.
அதுக்கு அந்த கேம்பெயின் தான் சார் வண்டி இது
அதைத்தான் பெரிய வலசு நாலு ரூம்ல தெருமுனை கேம்பெயின் என்ன பண்ணீங்க? இவரெல்லாம் பேசினார்ல, டீச்சர் பேசினார்ல, எப்படி பண்ணீங்க?
சார். அது வாகன பரப்புரை சார்.
நீங்க தானே இருந்தீங்க.
அது அது வண்டி பிரச்சாரம் சார்.
அதுதான் தெருமுனை கூட்டம், அதுக்கு தான் பர்மிஷன்.
சார் சார் பதினஞ்சு வருஷமா நாங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெருமுனை கூட்டம் இல்லைன்றீங்க சார்.
இதுக்கு நாங்க
சொல்றேங்க, தெருமுனை கூட்டம்னா என்ன, வாகன பிரச்சாரம் என்னன்னு
அது வாகன பரப்புரை.
நீங்க தான் கேட்கணும்.
மட்டும் நீங்க
அது நீங்க தான் கேட்டுக்கணும்.
சார் கேட்டதுக்கு தான் சார் ஆர்ஓ தான் சார் கொடுத்தாரு.
என்னன்னு பேசுங்க.
வாகனம் இல்லைங்க.
அண்ணா அண்ணா
ஏப்பா
தெருமுனை தெருமுனை கூட்டம் தான் ஸ்டேஜ் போடணும்.
இங்க பாருங்க அண்ணா, வண்டி பிரச்சாரம் நேத்து நாங்க கொடுத்தது அதானா?
இது வண்டி தான்.
ஏங்க சார், ரோடு பக்கத்துல
என்ன சார்? இல்ல சார், ரோடு பக்கத்துல இருக்கு, ரோடு பக்கத்துல இருக்கு.
ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து பேசிட்டு இருக்காப்புல, நீங்க வந்து ரோடு பிளாக் பண்றீங்க.
என்ன சார் டிராபிக் ஆகுது? இதுல ஏதாவது ஒரு டிராபிக் சொல்லுங்க சார். எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸ்கூலே முடிஞ்சு வண்டியை ஓரம் கட்டு.
வண்டி எடுங்க, அதுக்கப்புறம் இடத்த ஐடென்டிஃபை பண்றேன்.
அண்ணா இருங்க,
வண்டி எடுங்க,
இதுல ரெண்டு வந்த
ஓரமா போடுங்கப்பா வண்டியை.
நம்ம அந்த அவங்க பிரின்சிபல் மேடம்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் வாங்க.
ஆறு மணிக்கு மேல
டிராஃபிக் இடம் இல்லாம நாங்க வேணா சொல்றோம், அது வேணா பாருங்க.
ஆறு மணிக்கு மேல வச்சு சொல்றாங்க.
ஹார்ஷா கத்துறாரு சார். எப்படி ஓடி வந்தாரு பாத்தீங்களா? ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரி ஓடி வர்றாரு.
நாம மட்டும் கோவமே படக்கூடாது.
கேட்டு தாண்டி போடுவோம்
சொல்றேன்.
ஸ்டேஜ் அங்க போட்டுனா
அதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ண பிறகுதான் சொல்லுவாங்களாமா? எல்லாம் ஏற்பாடு பண்ண பிறகுதான் சொல்லுவாங்களாமா?
ஸ்டேஜ் போட்டு இறக்கியாச்சுண்ணா. ஸ்டேஜ் போட்டு இறக்கி முடிஞ்சாச்சு.
காலையில இருந்து இதே
அதான் நாங்க ஸ்கூலுக்கு முன்னால கூட ஸ்கூல் ஸ்கூல்ல இருந்து நூறு மீட்டர் உள்ள வந்துருவோம். இந்த கார் நிக்குதுல, இதுல கூட போடுவோம். இங்க ஸ்கூல் வாசல் தானே போடுவோம். ஸ்கூல் வாசல் இல்ல, இங்க போடுவோம். அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு இடம் சொல்றாரு.
வண்டி வந்தா நீங்க
இங்க இதே இல்லையா?
அதான் பார்க்க போயிருக்காரு.
கூட்டத்தை ஆரம்பிக்கலாம். அடுத்தது மத்த
சுடுகாடு தருவாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, பர்மிஷன் இங்க தானே கொடுத்துருக்கு.
பர்மிஷன் தான் கொடுத்துருக்கு. அவனா ஸ்கூல் இருக்கு போட கூடாதாங்க, நீங்க போட்டுக்கணும்னு சொன்னோம்னா நான் ரோட மறிக்க மாட்டேன்.
மறிக்க வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம்.
இன்னொன்னு, இதுக்கு ஆல்டர்னேட்ல மூணு தெரு இருக்கு. அந்த ரோடு இருக்கு, இதை தாண்டி அந்த ரோடு இருக்கு. இதுதான் ரோடு இல்ல இல்ல.
இல்ல, இப்ப சொல்லுங்க, இப்ப இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாரு?
இடத்த பார்த்து சொல்ல போயிருக்கிறாங்க. இடம் பார்க்க போயிருக்கிறாங்க.
அனுமதி இங்க தான்.
பாயிண்ட் இதுதான்ப்பா, பர்மிஷன் பாயிண்ட் இதுதான். ஸ்கூல் வாசல்ல தான் போட்டோம். ஜங்ஷன்னா அவர் இதுவும் சொல்லுவாரு, அதையும் அந்த அந்த முக்கம் சொல்லுவாரு.
போன முறை இங்க தானே போட்டோம்.
அவர் இஷ்டம்.
அவர்
ஸ்கூல்ல போய் ஹெட்மாஸ்டர் போயிட்டு நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க மொத்த பேரை தூக்கி உள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு இப்படியே கேட்கிறாரு. அவர் ஹெட்மாஸ்டர் என்ன சொல்றாரு, இல்ல நாங்க அவங்க எடுத்துட்டாங்களா விடுங்க சார், எங்களுக்கு வேணாம் அப்படின்னு ஹெட்மாஸ்டர் அவங்க போய் திரும்பவும் இது பண்ணிட்டு இருக்காங்க.
வாயில இருந்து வர்றதுக்காண்டி சொல்ல சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, நான் பண்றோம். நீங்க
ரெண்டுல ஒண்ணு போடுவோம்,
இங்க போடுவோம், இங்க போடுவோம்.
இங்கதானே நிக்கிறாங்க.
வேண்டாம் வேண்டாம்.
போன முறை
போட்டோம்.
அப்ப நீங்க அப்ப நீங்க பொதுக்கூட்டத்துக்கு தான் பர்மிஷன் வாங்கியிருக்கணும். நீங்க பொதுக்கூட்டத்துக்காக பேசுறீங்க. நீங்க கேட்டது தெருமுனை பிரச்சாரத்துக்கு தான் ஆர்ஓ பெர்மிஷன் கொடுத்துருக்காரு. அது எங்கிட்ட இருக்கு, காப்பி இருக்கு. சரிங்களா? அதுல என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. ஆர்ஓ பர்மிஷன் கொடுத்தது தெருமுனை கூட்டத்துக்கு தான்.
கும்பலாங்கோட்டை பகுதி. ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
தெருமுனை கூட்டம் தான். நீங்க வேணா பாருங்க. இப்ப டேப் எடுத்துட்டு வாப்பா.
எங்க இருக்கு?
பாருங்க, இங்க பாருங்க. பெர்மிஷனே இவருக்கு வந்து நம்ம பொதுக்கூட்டத்துக்கு கொடுக்கல. ஆர்ஓ எங்களுக்கு கொடுத்தது தெருமுனை பிரச்சாரம் தான். சரிங்களா? நூறு நபர்கள் ஏழு நாள் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது காலை ஏழு டு ஒன்பது மணி வரையும் மட்டுமே. சரிங்களா? அப்போ நான் பிளேஸ் மென்ஷன் பண்ணி கேளுங்கன்றேன். இவர் பொதுக்கூட்டம் பொதுக்கூட்டம்னாரு, பொதுக்கூட்டத்தை கிடையாதுன்னு சொல்லிட்டோம். ரிப்பீட்டடா பல முறை சொல்லியாச்சு. இவருக்காக ஒரு அட்வொகேட் பேசினார், அட்வொகேட் சொல்லியாச்சு. சரிங்களா? நீங்க பர்மிஷன் வாங்குங்க. நீங்க சம்பத் நகர்ல நீங்க காட்டுங்க, எனக்கு காட்டுங்க. தெருமுனை கூட மேடை போடக்கூடாதுன்னு, தெருமுனை கூட்டத்துக்கு மேடை போடக்கூடாதுன்னு தாங்க இருக்கு. நீங்க இருக்குன்னா நீங்க காட்டுங்க, அதை தான் காட்ட முடியும்.
இல்ல ஆ, நீங்க அமைதியா இருங்க.
இல்லைன்னா இருக்குன்னு தான் காட்ட முடியும். நீங்க இல்லாட்டி நாங்க நாங்க வேணா எஃப்எஸ்சி டீம் கூப்பிடுறோம், அவங்க சொல்லட்டும்.
அவர் பேசிட்டு அவர் பேசிட்டு அவர் பேசிட்டு
நாங்களும் சொல்ல முடியாது. எஃப்எஸ்சி நீங்க எஃப்எஸ்சி கூப்பிடுங்க, எஃப்எஸ்சி டீம் இதை சொல்லட்டும்.
நீங்க தாராளமா கூப்பிடுங்க சார்.
சரி, ஓகே, நாங்க கூப்பிடுறோம்.
நம்ம
அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எல்லா வெஹிக்கிளும் ஓரமா போட்டு வெயிட் பண்ணுங்க.
நீங்க எங்களை அப்ஜெக்ட் பண்றீங்க.
இந்தாங்க.
ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு அப்ஜெக்ட் பண்றீங்க.
இல்ல இல்ல புரியுது உங்களுக்கு. என்னன்னா நாங்க என்ன சொல்றோம்னா, தெருமுனை கூட்டத்துக்கு இந்த ரோட நீங்க மென்ஷனும் பண்ணல, நீங்க அதை பொதுக்கூட்டம் மட்டும் ஸ்டேஜ் போட வேணாம் தான் நாங்க சொல்றோம். அப்ஜெக்ட் கிடையாது.
இது அப்ஜெக்ட் தான் சார்.
சரிங்களா?
நாங்க வந்து தெருமுனை கூட்டம் போடுறதுக்காக
நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், நான் பதில்
என்ன மத்தவங்க அப்படியே கொஞ்சம் நவுந்துக்குங்கண்ணே.
பர்மிஷன் வாங்கியிருக்கோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு.
கொஞ்சம் நவுந்து வாங்க, மத்தவங்க நவுந்து வாங்க, பின்னாடி வாங்க.
யூஸ் பண்றதுக்கு ரெண்டு ரோடு இருக்கு.
பேசட்டும், பேசி முடிய சொல்லிட்டு நவுந்து வாங்க.
இந்த ரோடு மூணு ரோடு மொத்தம். பக்கத்துல ஒரு தெரு, இந்தா ஒண்ணு, பக்கத்துல ஒரு தெரு. சார் நாங்க இன்னைக்கு இதனால எந்த இஷ்யூ வரப்போறது இல்லை சார்.
சரிங்க சார்.
சார் இங்கே சார் சார் இல்ல
ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு இது குமலன்குட்டை ரோடுங்கிறது இதுதான் சார் மெயின் ரோடு. அதை குமலன்குட்டை ரோடுன்னு சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? அந்த ரோட குமலன்குட்டை ரோடுன்னு சொல்ல மாட்டாங்க.
உள்ளூர்காரர் அவர் இதான் கும்பலம் சொல்றாரு
அது ஜங்ஷனு. நீங்க சொல்லலாம் சார், எங்களுக்கு தெரியுமில்ல சார், நாங்க லோக்கல்ல வேலை செய்யறோம். நாங்க எந்த ரோடு குமலன்குட்டை ரோடுன்னு இதை தான் குமலன்குட்டை ரோடும்பாங்க. நீங்க பக்கத்து ரோடு அது செங்கோடம்பாளையம் ரோடும்பாங்க.
சார். இல்ல சார்,
அதுக்கு முன்னாடி என்ன ரோடு பாது பாருங்க, என்ன நிறைய ரோடு இருக்கு. கணபதி நகர் போற ரோடு இருக்கு, செல்வம் நகர் போற ரோடு இருக்கு. சரிங்களா?
சார் நீங்க ஒரு இடம் நீ- நீங்க ஒரு இடம் சொல்றீங்க, அந்த இடத்துல ஈ காக்கா கூட இருக்காது சார்.
நாங்க ஆ ஓகே
அது யாருக்காக சார் நாங்க போய் பேச முடியும்
சார். நீங்க பெருந்துறை ரோடு டூவர்ட்ஸ் ரோடு, பெருந்துறை ரோடு போட்ட ரோடுல ஈ கேட்க வரேன்னு எதுக்குங்க சார்? எப்படிங்க இதுக்கு
சார்?
சார்
என்ன சார்?
தலைவர் வர தலைவர் வர கூட்டம் தலைவர் வர கூட்டம் அதுக்கு கொடுக்க வேண்டிய இடம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு மரியாதைன்னு இருக்கு. சரிங்களா?
சார் நான் வந்து சார் இதுல வந்து சார் இல்ல சார்
நீங்க தொடர்ச்சியா இதை போட்டு மறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி
நீங்க ஒரே நிமிஷம்.
இருக்காது
இல்ல சார், அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் வர்றாங்க.
தெருமுனை கூட்டம் நீங்க நீங்க தெருமுனை கூட்டம்னா நீங்க அங்க போட்டீங்கன்னு வச்சுங்க, ரோடு பெருந்துறை ரோடுல நாங்க எதுவுமே சொல்லல
இல்ல தெரு இல்ல எங்களால பப்ளிக் இல்ல எங்களுக்கு பப்ளிக் எந்த டிஸ்டர்பன்ஸ் வராது, டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க மாட்டோம். நாங்க ஒரு வண்டி ஒதுக்கி
ஸ்கூலுக்கிட்டே போகலைன்ற அந்த ஸ்டேஜ் அந்த கேட்டுக்கிட்டே போகல. அதுல இருந்து நூறு மீட்டர் இங்க கூட போடுறேன். இல்ல இதை விட நான் தள்ளி போற சொல்லுங்க, நான் தள்ளி போடுறேன். ஆனா தயவு செய்து எனக்கு இந்த ரோட்ல
இங்க எங்களை ஒரு இடத்துல நடக்காது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட
சார். ஒரு
இல்ல சார்.
கட்சி
ரிக்வெஸ்டா தான் கேட்கிறோம்
சார்
தலைமை ஒருங்கிணைப்பாளர் வர்றாங்க.
சார்.
சார்
இல்ல இல்ல சார், இல்ல தலைமை ஒருங்கிணைப்பாளர் வர்றாங்க.
ஒரு நிமிஷம். நாங்க என்னன்னா சார், நீங்க பெர்மிஷன் வாங்கியிருந்தீங்கன்னா எல்லா கோஆபரேஷன் நாங்க கொடுத்துருப்போம்.
பெர்மிஷன்
பெர்மிஷன் வாங்கியிருக்கோம். அந்த
பெர்மிஷனை ஏன் உங்களால
கூட்டம்
இடம் இல்ல இல்ல அந்த இட
பொதுக்கூட்டத்துக்கு
சொல்லி வாங்கிட்டு இல்ல சார்.
அந்த இடத்த தீர் அந்த இடத்த தீர்மானத்தை
வாங்க முடியல தான் நான் கேக்குறேன்.
சார் தெரு
பண்ணல சிக்கல் இருக்கு. நீங்க ஒரு அதிகாரியா இருக்கீங்க சார், நீங்க ஒரு எஸ்ஹெச்ஓ, நீங்க ஒரு எஸ்ஹெச்ஓ இருக்க, நீங்க தீர்மானம் பண்ணலாம்.
ஆ இல்ல, எலெக்ஷன் டைம்ல நாங்க எஸ்ஹெச்ஓ கிடையாது.
இல்ல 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 public நீங்க பாதுகாப்பு கொடுக்க
அந்த மாதிரி எலெக்ஷனுக்கு எல்லாரும் under the control of election commission
சார். உங்ககிட்ட ஒப்பீனியன்
போறீங்க. நாங்க பப்ளிக் நாங்க பப்ளிக்
தீர்மானிக்கிற அதிகாரம்.
வாங்கிட்டு தான் அவங்களே அப்ரூவல் பண்றாங்க சார்.
டிஸ்டர்பன்ஸ் போறதே இல்ல.
ஒரே நிமிஷம், கேட்டா பதில் சொல்றதுக்குள்ள அடுத்து
டிஸ்டர்ப் பண்ண இல்ல, பப்ளிக் டிஸ்டர்ப் பண்ண போறது இல்ல. எங்க தலைமை ஒருங்கிணைப்பா வர்றாங்க, அதுக்கு தக்கன ஒரு மரியாதை கொடுங்க. நீங்க போட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, நீங்க போட்டு எங்க ஒதுக்க போற நல்லா இருக்கும்.
உனக்குங்க நான்
ஏன்னா மத்தவங்க அமைதியா இருங்க, மத்தவங்க
நீங்க இந்த வணக்கம். இந்த கொம்மலன்கோட்டை ஜங்ஷனுக்கு மட்டும் எஃப்எஸ்சி டீம் கொஞ்சம் வர சொல்லுங்கப்பா. ஆ, எஃப்எஸ்சி டீம் வர சொல்லுங்க. நீங்க போடவே இல்லை. நீங்க பார்த்தா இங்க வெஹிக்கிள போட்டுங்க, இங்க வெஹிக்கிள போட்டு
சார், இது இப்ப எல்லாம் வந்தது சார். இப்ப எல்லாம் வந்தது சார், எடுத்து சார். வண்டியெல்லாம் ஓரம் எடுத்து விடுங்கப்பா. வாகனத்தை ஓரம் எடுத்து விடுங்க.
நான் சொல்றேன், கட்சி கட்டி போயிட்டே இருக்கான். பரவாயில்ல. நீ எதுக்கு இடஒதுக்கீடு பேசுற? பெரியாரை பேசுற. வெற்று கூச்சல். சமூக நீதி, சகோதரத்துவம், சம உரிமை, பெண்ணிய விடுதலை, இது சாதிய ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு, இவையெல்லாம் வெற்று வார்த்தைகளா திராவிடத்தில். இது எல்லாம் திராவிடத்தில் வெறும் சொல், செயல் தமிழ் தேசத்தில் மட்டும்தான்.